உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
யூனிவர்சிட்டி ஐடியில் வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன்.
Okay.
This is my fourth year. நான் இப்போ வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். யூஸ்வலாக நம்ம இதில் வந்துட்டு இந்த கோயம்புத்தூர் சைடு அந்த சைடெலாம் ஃபுல்லாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே டையை வந்து ட்ராப் அவுட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வாட்டர் வந்து ப்யூரிஃபை பண்ணி டொமஸ்டிக் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணோம்னா நமக்கு அந்த வாட்டர் ஸ்கேர்சிட்டியை கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நாங்கள் இப்போது பண்ணிட்டு இருக்கோம் சார். இங்கே வந்து இப்போ தான் நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நான் டை ஒரு இது மட்டும் ட்ரை பண்ணி அதை ரிமூவ், என்னோட மெட்டீரியல் கொடுத்து ரிமூவ் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே.
அங்கே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார். அந்த இதுக்கு வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு டேரெக்டாக வாட்டரும் கலெக்ட் பண்ணி எப்படி வந்துட்டு அது நம்மளோட மெட்டீரியல் எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம் சார். ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் நல்லா இது பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு இண்டஸ்ட்ரி லெவலில் போகிறப்ப த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு sir.
எவ்வளோ வருஷமாக அதில் இருக்கீங்க அதில்?
This is my fourth year.
complete ஆகிடுச்சு. இப்போ இப்போ இந்த சென்ட்ரல் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்லாம் போடுறாங்க இல்லையா அங்கெல்லாம், அதுக்கும் இப்போ நீங்கள் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்கா?
ஆ ஆமாங்க சார். ஆ இல்லை, அவங்க வந்து மெம்பரேன் அந்த மாதிரி பண்ணுறாங்க.
இல்லை அது வேறு இது வேறையா?
நாங்கள் வந்து நானோ மெட்டீரியல்னு சொல்லி பவுடர் லைக் இது பண்ணுறோம் சார்.
ஓகே.
டேரெக்டாக அதை வந்து நம்ம வாட்டரில் இது பண்ணி நம்ம ரீ சன்லைட்டில் இது பண்ணுறப்ப அது வந்து ரெடியூஸ் பண்ணிடும்.
பவுடர் போட்டாலே அதை பிரிஞ்சிடும், அந்த வாட்டர் பிரிஞ்சு கொடுக்குது அவங்களுக்கு.
ஆ வாட்டர் அதில் இருக்கிற அந்த டை எஃப்ளூயன்ஸ் வந்து தனியாக ட்ரீட் பண்ணி.
மெம்பரேன் இல்லாமல் யூஸிங் the பவுடர்ஸ் நீங்கள் இதை பிளான் பண்ணுறீங்க.
ஆ ஆமாங்க சார். ஏன்னா மெம்பரேன் எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கனால இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதை ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்போ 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 மெம்பரேன் இதுதான் எஸ்டிபிலையும் இருக்குதா அது?
ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டாக. ஆ ஆமாங்க சார். ஆ அது வந்து லாங் இதை வந்து வாட்டர் ப்ராசஸ்ன்னு சொல்லி அதில் வந்து ஆனரோபிக் பாக்டீரியாஸ் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ, அதுலேயும் மெம்பரேன். ஓகே.
இது எல்லாமே வந்து காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இல்லை. அதனால தான் நம்மளோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் அதை யூஸ் பண்ணுறது இல்லை.
ஏன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் வந்து இதே மாதிரி இது பண்ணி வந்தாங்க சொல்லிச்சுமா, அதாவது எங்கெல்லாம் வாட்டர் ஸ்டாக்னேட் ஆகி நிற்கிதோ அப் அங்கே வந்து இந்த மாதிரியான அந்த பவுடரை நம்ம வந்து தூவிட்டோம்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து அதை கிளியர் பண்ணி கொடுத்துருதுன்னு சொல்லி வந்துச்சு அது.
ம். சரி.
பட் ஆனால் அது ஏன் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னு தெரியல. அது அது வந்து சொன்னாங்க, ஏன் இது ஈஸியாக தானே இருக்குது அப்படி தான் நினச்சோம் நம்ம எல்லாருமே.
அது
அப்படி பார்த்தா இந்நேரம் இந்த மாதிரி டையிங் யூனிட்லாம் அதை பண்ணியிருந்துருக்கணும், யாருமே அதை பண்ணலை. அப்போ அது ஏதாவது காஸ்ட்டு ஜாஸ்தி போகுதா அது நம்ம?
ஆ மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு சில மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் சார் நம்ம காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மெட்டீரியல்ஸ்லாம் எதை எதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி அது சன்லைட் அப்சர்வ் பண்ணி ட்ரீட் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு எல்லா க்ரைட்டீரியாவும் நம்ம ரெகுலரைஸ் பண்ணி கொண்டு வரணும்.
ஸோ நேச்சுரலாகவே நீங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ணலான்னு பார்க்குறீங்க?
ஆ லைட் சோர்ஸாக நம்ம எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணாமல் நம்ம சன்லைட்டே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நமக்கு ஜான்வரியிலேருந்து ஃபுல்லாகவே சன்லைட் டைம் தான். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்
ஆ,
உண்மையாக பிரச்சனை எங்களுக்கு அதுதான்.
அப்படிங்கிறனால.
இப்போ அங்கே அமைச்சர் அங்கே பிரச்சனை வந்து எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் கண்டக்ட் இல்லை.
ஓகே.
இப்போ நாங்கள் எவ்வளவோ செய்கிறோம், இண்டஸ்ட்ரீஸ் வந்து வந்து செய்யறது பிரச்சனை இல்லை.
ம்.
இண்டஸ்ட்ரியில் இல்லை, இண்டஸ்ட்ரீஸ் உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணால் ஏதாச்சும் ஒரு இண்டஸ்ட்ரி பைலட் ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணி பார்க்கலாம் இல்லையா?
அதான் அதான் தேவையாக இருக்குது. அதுக்கு அதுக்குரிய கண்டக்ட் இல்லை எங்களுக்கு வந்து இதுக்கு தேவை.
ஓகே. அப் அது நம்ம.